Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முப்பத்தி ஒம்பது மின வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி ரெண்டு நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். எப்போ அடை எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் எட்டாம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலன் பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யார் யாருக்கு என்ன பலன்கள் அமைய போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமைய போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி, பூர்வ புண்ணிய மேன்மை, தெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. ஐந்தாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்காம் இடத்துல இருந்தப்பவே உங்களுக்கு சுப செலவுகளை கொடுத்துருக்கணும். ஆனால் சுப செலவை கொடுத்தாலும் அதனால் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாமல் விட்டுட்டாரு. ஆனால் இப்போது ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு குரு பார்வை கொடுக்கறதுனால உங்கள் உடம்புல இருந்த வியாதி வெளியேறும், உங்களுக்கு சிந்தனா சக்தி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மைண்ட் ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருந்திருக்கும். இரண்டாம் இடத்து சனி உங்களுக்கு வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்போ குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகிறாரு. உங்களுக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். உங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கலாம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசனையை முன்வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் மட்டும் இல்லை, வியாபார ஸ்தானமும் கூட, சகோதர சகோதரிகள் ஸ்தானமும் கூட. இதனால் உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, பொதுவாக ஐந்தாம் இடத்துக்கு குரு போனால் ஐந்தாம் இடத்தை கெடுக்கணுமே அப்படின்னு கேள்வி வரும். ஆனால் ஐந்தாம் இடத்துல அந்த இடம் அவருக்கு நீ பலம் இல்லாத ஸ்தானம், அதாவது எதிரியோடைய வீட்டில் இருக்கிறதுனால ஸ்தான பலம் இல்லாததுனால உங்களுக்கு கு உங்களுடைய குழந்தைகளாகட்டும் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாகட்டும் ஆதாயத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கும் நன்மையை தரும், அவர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ஆண்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுதல், உங்களுடைய தந்தையின் உதவியை நாடி அதன் மூலமாக வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒற்ற மொத்த விஷயமும் சாதகமாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுடைய தவறுகளை பெருசுபடுத்தி பேசக்கூடாது. இப்போ உங்களுக்கு தேவையானது விஷயம்னா அடுத்தவங்களை பற்றி கவலைப்படக்கூடாது, உங்களை பற்றி தான் கவலைப்படணும். அடுத்தவங்க எப்படி போனால் நமக்கு என்னென்னு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஆனால் உங்களுக்கு தேவையான விஷயத்தில் தான் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி செயல்படணும். வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்துவதற்குண்டான சூழ்நிலை. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய வளர்ச்சி காணக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குறிப்பாக நீங்கள் வந்து மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடல் கடந்து போகணும்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் போன குரு பயிற்சியில் போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அந்த அந்த கடல் கடந்து போயிட்டு வந்ததுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய வளர்ச்சியை வெளி வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு இணக்கமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த மன தடுமாற்றம் விலகி மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பயிற்சிங்கிறது வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் மேன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய அனைத்து விதமான யோகங்களும் இந்த ஆண்டு பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுக்கு எதிர்பாராத சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பீர்கள். அதனால் அவர்கள் உங்களிடம் அன்பு பாராட்டுவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயம் ஏழாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் குரு பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் தரம் உயர்வதற்கும் வாழ்க்கை துணை மூலமாக பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கும் சரி உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சரி நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்துறதுனால இது நாள் வரை இருந்து வந்த குடும்ப அவமானங்கள், குடும்ப சண்டைகள்லாம் விலகிறதுக்கு உண்டான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. கடந்த ஏழு வருஷமாக பட்ட அவமானத்துக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதுவும் இந்த வருஷம் அக்டோபர் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து மா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சிவ வழிபாடுன்னா எந்த சிவன் கோயிலுக்கு வேணால் போங்க, சிவபெருமானை வழிபடுங்கள், ஏகாம்பரேஸ்வரரை வழிபடுங்கள். ஏகாம்பரேஸ்வரர்னா அனைவருக்கும் ஒன்று ஒன்றானவன், அனைவருக்கும் தலைவன். அந்த ஏகாம்பரேஸ்வரரை, அதாவது காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் சுவாமி கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வழிபடுங்க. இல்லை உங்கள் ஊர்லேயே எந்த கோயில் சிவபெருமான் கோயில் இருந்தாலும் அங்கே போயிட்டு வார வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேன் அல்லது பன்னீர் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மணக்கும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.